ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. தினமும் நடக்கும் சம்பவம். சில நாட்களுக்கு முன்பு ஒரு கடையில் போய் ஒரு அட்ரஸ் கேட்க அவங்க வர்றதுக்காக உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அந்த சூழ்நிலையில் அந்த கடைக்கு இன்னொருத்தர் வந்தார். அந்த கடை ஓனர், தம்பி நல்லா இருக்கிறீங்களான்னாரு. ஆ, நல்லா இருக்கேன். பாப்பா எப்படி இருக்கிறா? தங்கம், வைரம், வைடூரியம், என் மனைவி எல்லாத்துக்கும் மேலே அண்ணாச்சி இப்போ மாசமாக இருக்கிறா அப்படின்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். விளையும் பயிர் முளையிலே தெரியும்பாங்க. சில இடங்களில் சில மனிதர்கள் ஆணானாலும் பெண்ணானாலும் வைடூரியங்களாக மாறி ஒரே நாளில் பெரிய ஆள் ஆயிடுவாங்க இல்லையா? அப்படி நடந்த ஒரு சம்பவம் தாங்க அங்கே பேசப்பட்டது. அப்போ அவர் அப்படி சொல்லிட்டு போன உடனே கடையில் இருந்த ஆளுங்களையும் பார்த்தாங்க, இன்னொரு வாட்டி நின்னாங்க. வாழ்க்கையில் சில பேருக்கு மனிதன் சில அதிர்ஷ்டங்களை கொடுக்குறான். சில நேரங்களில் அந்த அதிர்ஷ்டத்துக்காக மனுஷன் போராடுறான். அந்த போராட்டம் அவனுக்கு வெற்றியை தருது. அது ஆணிலும் கிடைக்குது, பெண்ணிலும் கிடைக்குது. இங்கே அந்த அவருடைய மனைவி ஒரு பொக்கிஷம் அப்படின்னாரு. என்னன்னாச்சு, வயசு சின்ன பிள்ளைய பையனாக இருக்கான், நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்போ சின்ன பொண்ணாக தானே இருக்கணும். ஆமாங்க. அந்த சின்ன பொண்ணை பற்றி அவர் சொல்லணும்னா, அந்த வீட்டுக்கு வேலைக்கார பொண்ணாக வந்துச்சான். வேலைக்காரங்களாக இருக்கிறவங்க சின்ன சின்ன தப்பு பண்ணுவாங்க, ரோட்டில் தப்பு பண்ணுவாங்க, அப்பு பண்ணுவாங்க, ஒரு வீடு ஒரு வீடு மாறிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இது கிராமத்துலேருந்து அந்த வேட்டு வேலைக்கு வந்த பொண்ணு, அவள் தன்னை வேலைக்காரியாக இல்லாமல் தன் வீடாகவும் தன் வீடே ஒரு கல்விக்கூடமாகவும் மாற்றிருக்கா. வீட்டில் அவளுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னமோ சின்ன வேலைகள் தான். ஒரு வயசான அம்மாவை பார்த்துக்கணும், அவங்களுக்கு பென்ஷன் வருது. பையன் ஒரு பையன், அவங்க பொண்ணுங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க, மருமக இருக்குது. இந்த வீட்டை பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு சேவை செய்துட்டு இருக்கணும், அதுதான் வேலை. அது பெரிய வேலை இல்லை. ஆனால் அந்த பொண்ணு அப்படி இல்லாமல் அந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ளே வந்த உடனே அது கால் வச்ச தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டது. அது கால் வச்ச தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டது. அநேக வீடுகளில் ஜன்னல் திறக்கவே மாட்டாங்கங்க. அதில் வெயில் காலம் மழை காலம் வந்த உடனே துரு பிடிச்சி திறக்க முடியாமல் இருக்கும். இந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து அந்த வீட்டு ஜன்னல்களை திறந்து ஒவ்வொரு கீழுக்கும் ஆயில் போட்டு அதை மூவ்மெண்ட் பண்ணி ஜன்னலை தொடச்சி க்ளீன் பண்ணி மூவ்மெண்ட் பண்ணி வீட்டு கதவை தொடச்சி வீட்டு கீழுக்கெல்லாம் ஆயில் போட்டு மூவ்மெண்ட் பண்ணி வீடுல சோபா கீழே இருக்கிற வீடெல்லாம் டஸ்ட்டு படைஞ்சிருக்கிறதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி மாப்பு போட்டு அந்த வீட்டை ஒரு பொக்கிஷமாக மாற்றிருக்கு. சும்மாவே இருக்கலை.
அந்த வீட்டுக்குள்ளே அது வர்றதுக்கு மட்டும் இந்த வீடு வேறு, அது வந்ததுக்கு பிறந்த வீடு வேறு. அதுக்கு பிறகு மாடியில் பார்த்தீங்கன்னா பெருக்காம குள்ளாம குப்பையாக கிடந்ததை அந்த குப்பையெல்லாம் எடுத்து உரமாக்கி அங்கே பெரிய ஒரு கார்டனையே உருவாக்கிடுச்சான். அப்போது அதுக்கு பிறகு அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, அந்த அம்மாவுக்கு டெய்லரிங் தெரியுமா, அந்த வீட்டில் டெய்லரிங் மிஷின் சும்மா கிடந்திருக்கு. அந்த அம்மாவை வச்சுக்கிட்டே டெய்லரிங்கும் கற்றுக்கிட்டு யூடியூப்பை பார்த்து டெய்லரே கற்றுக்கிட்டுச்சான். அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்காக சமையல் பண்ண ஆரம்பித்து யூடியூப்பை பார்த்து பார்த்து யூடியூப் மூலம் விதவிதமாக சமைக்க ஆரம்பிச்சுதான். அப்புறம் அந்த அந்த வயசான அம்மாவுக்கு கை கால் வலி வரும் போல் பக்கத்தில் ஒரு பிசியோதெரபி டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு அவங்க சொன்ன மெத்தடுனாலும் மெடிசனாலும் அவங்களுக்கு பிசியோதெரபி பண்ணி அவங்களையும் சந்தோஷப்படுத்திட்டு இப்படி அந்த வீட்டில் அந்த பொண்ணுக்கு physiotherapy, housing, garden, food, tailoring அப்படின்னு சொல்லி நம்ம பணம் கொடுத்து போய் படிக்கக்கூடிய படிப்பை அது ஆலோசனையை கேட்டு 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 எல்லாத்தையுமே கேட்டு அந்த வீட்டில் ஒரு மகன் இல்லை, ஒரு மருமகளும் இல்லை, ஒரு தனி ராஜ்யத்தையே அமைச்சிட்டாங்க. அப்படி இருந்த பொண்ணு எங்கள் கடைக்கு வந்துட்டு ஒரு நாள் நல்லா கத்திரிக்காய் எடுத்துச்சு. கத்திரிக்காய் அண்ணாச்சி கொடுங்க, நான் ஒரு புது டிஷ் பண்ண போகிறேன் அப்படின்னா. என்னம்மா டிஷ் பண்ண போகிறேன்னா, இதில் ஒரு துவையல் பண்ண போகிறேன்னா. சரி அப்போ அங்களுக்கும் கொண்டு கொடு அப்படின்னா சும்மா வேடிக்கையாக சொன்னேன். அது உடனே போனால் சமைச்சா அந்த ஓனர் அம்மாட்ட கேட்டுட்டு கொஞ்சம் டிஷ் எடுத்து கொடுத்தா அவ்வளோ டேஸ்ட்டுங்க. இன்றைக்கி அநேக வீடுகளில் எல்லாம் அந்த பிரியாணியை வாங்கு, இந்த சாப்பாடை வாங்கு, இதை வாங்கு தின்னுட்டு கவர் தூக்கி போடுற உலகத்தில் இது கத்திரிக்காயில் விதவிதமாக சமையல், சேப்பங்கிழங்குல விதவிதமாக சமையல், கருணக்கிழங்குல விதவிதமாக சமையல், ஆழ்வழி கிழங்குல விதவிதமாக சமையல்னு பண்ணி தூள் கிளப்பிக்கிட்டு இருந்துங்க. ஒரு நாள் எங்கள் வீட்டம்மாவும் நல்லவங்க தான், மிக்கவங்களோட என் வீட்டம்மா நல்லவங்க, ஊருக்கு போயிட்டாங்க ரெண்டு நாள். சரி நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து அம்மா அம்மாக்கிட்ட கேட்டு எங்களுக்கு கொஞ்சம் சமையல் பண்ணி கூடான்னு கேட்டோம். ஒன்றுமே இல்லைங்க, சாதாரண மீனை வாங்கிச்சு, எங்கிட்ட இருக்குங்க ஆழ்வழி கிழங்கு எடுத்துச்சு, அப்படி ஒரு டிஷ்ஷை பண்ணி கொண்டு கொடுத்துச்சு. நாங்களே அசந்து போய் எப்படிம்மா சமைச்சேன்னு கேட்டால், இப்போ தான் உலகமே கையில் இருக்குது அங்கிள், நான் ஊரில் ஃபோன் போட்டேன், எங்கள் பாட்டிங்கள்கிட்ட கேட்டேன், யூடியூப்பை பார்த்தேன், அம்மாக்கிட்ட கேட்டேன், முயற்சி பண்ணேன், சக்ஸஸ் ஆகிடுச்சு, நல்லா இருக்கான்னாங்க. என் வாழ்க்கையில் இப்படிலாம் நான் சமைச்சு சாப்பிட்டதே இல்லைம்மா. காலையில் எழுந்திரிச்சா ஒரு சோறு, இல்லைன்னா ஒரு இட்லி, மத்தியானம் ஒரு சோறு, ஒரு குழம்பு, ஒரு பொரியல், அதுவும் இல்லைன்னா தண்ணியை ஊற்றி சாப்பிடுவோம், நைட்டில் ஏதோ சப்பாத்தியை சாப்பிடுவோம். இப்படி ஒரே குழம்ப மூணு நாளாக சாப்பிட்டோம். ஒரு சாம்பார், ஒரு காரக்குழம்பு, ஒரு மீன் குழம்பு, இதை தவிர எங்கள் வீட்டில் வச்சதே இல்லை. நீ இவ்வளோ இயற்கை வைத்தியங்களில் ஒரு நாள் பார்த்தா தக்காளி சாதங்கிறா, ஒரு நாள் பார்த்தா புளியோதரைங்கிறா, ஒரு நாள் பார்த்தா எனது கொத்தமல்லி சாதங்கிறா, ஒரு நாள் பார்த்தா புதினா சாதங்கிறா, அதுக்கு இந்த ஃபிஷ்ஷுங்கிறா, இந்த ஃபிஷ், இதுக்கு பெரிய செலவே இல்லாமல் இவ்வளோ அசத்துறிய, கடவுள் ஒன்று நல்லா ஆசீர்வதிப்பாம்மா, நீ பெரிய இடத்துல இருப்பா, என் மனசார வாழ்த்துறேன்னு சொல்லிட்டு அந்த மூணு நாளைக்கு அந்த பிள்ளை சமைச்சு கொடுத்த சமையலில் நாங்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டோம். சரி அந்த பிள்ளைக்கு எதாவது காசு கொடுக்கலான்னு சொல்லிட்டு, என்னம்மா கொஞ்சம் காசு தரேன்னு. அப்போ தான் அந்த பொண்ணு சொன்னான், அங்கே நான் ஊரில் படிச்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு ஒரு தங்கச்சி ரெண்டு தம்பிங்க உண்டு. அப்பா போயிட்டு வரும்போது ஒரு வண்டி ஆக்ஷனில் ஃபைனல் காலில் அடிபட்டு படுத்துட்டாங்க, வீட்டு வருமானம் பாதிச்சிச்சு. அதனால் நான் வெளியூரில் வந்து வீட்டு வேலை செய்து சம்பாதிச்சு தான் என் பிள்ளைகளை நடத்தணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு நான் அந்த வீட்டு வேலைக்கு வந்தேன்னு அப்போ தான் சொன்னான். எனக்கே கொஞ்சம் கண்ணீர் வந்துடுச்சு. சில பிள்ளைங்க மேலே மேலும் படிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த பிள்ளை படிப்புக்காக வந்து இவ்வளோ படிப்பை கற்றுக்கிட்டேன்னு உடனே நான் அந்த பிள்ளைக்கு கொடுக்குங்கிற காசை விட டபுள் மடங்கு காசை ஊருக்கு அனுப்பிச்சேன். அப்புறம் இவனே கேட்டான், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும் அண்ணாச்சி அப்படின்னா. கவலைப்படாதடா, ஊரில் போய் அந்த பொண்ணை விசாரித்து உனக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உண்மையிலே அந்த பொண்ணு நல்லா இருப்பான்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இதுக்கு இடையில என்ன ஆகி போச்சுன்னா, இந்த பையனுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. ஒரு பொதுவாக எப்படி கல்யாணம் பண்ணுவாங்க, படித்த பையனுக்கு படித்த பொண்ணு தான் பார்ப்பாங்க, நல்ல உத்தியோகமான பொண்ணு. ஆனால் அது பொண்ணு இல்லைங்க, காண்டாமிருகம் காண்டாமிருகம் அப்படின்னாரு. என்னென்னு கேட்டால், யானையை வைக்கோலில் போரடிக்க படிச்சிருப்போம், ஏறு மாடை உழுக படிச்சிருப்போம், காண்டாமிருகத்தை எங்கேயாவது உழுக படிச்சிருக்கோமா இல்லை போரடிக்க படிச்சிருக்கோமா? கிடையவே கிடையாது. அது பொண்ணு தவிர சம்பாதிச்சிருக்கு, படிச்சிருக்கு. அது பேஷன் பேஷனாக டிசைனை போடும்போது ரோட்டில் இருக்கவங்களாம் அசிங்கமாக பார்ப்பான். அதை போட்டுக்கிட்டு ஒரு பந்தா வாழ்க்கை, வீட்டில் ஒரே குப்பை குழியாக தான் கிடக்கும். ஒரு முறை அந்த அம்மாவை பார்க்க நான் போயிருந்தேன், அது வீடு மாதிரி இல்லை. ஆனால் இந்த பொண்ணு வந்ததுக்கு பிறகு வீடை பார்த்தா அவ்வளோ மங்களகரமான வீடு. அக்கம் பக்கம் சண்டை போட்ட வீடெல்லாம் சமாதானமாகி இருக்கிற பாட்டி தாத்தா எல்லாம் இந்த பொண்ணுக்கிட்ட அவ்வளோ பிரியமாக இருந்தாங்க. ஒரு நாள் இந்த பொண்ணை பிடிச்சி அந்த காண்டாமிருக பொம்பளை ஏதோ ஒரு பிரச்சனை அசிங்க அசிங்கமாக திட்டியிருக்கு. அப்போ பக்கத்தில் இருந்த ஒரு ஆஃபீஸர் வந்து, என்ன பாரு அந்த பிள்ளைய நீ திட்டாத, நீ திட்டுறதா இருந்தால் அந்த பிள்ளைய என் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பு, என் மொத்த பென்ஷனையும் சம்பளமாக கொடுத்துருந்தேன், ஏன்னா அவ்வளோ வில அழகாக வீடை சுத்தமாக வச்சுருக்கு. இது பொம்பளையாக இருக்க வச்ச முடியாது, குடும்ப பெண்ணால் தான் வைக்க முடியும், அவள் ஒரு குடும்ப பொண்ணு, அவள் வாழ்க்கையில் நல்லா இருப்பான்னு சண்டை போட்டாங்க. அப்புறம் இந்த பையனுக்கு அந்த பொண்ணு மேலே ஒரு பிரியம் வந்துட்டு, இந்த காண்டாமிருகத்து மேலே வெறுப்பு வந்துட்டு, இந்த காண்டாமிருகத்துக்கிட்ட ஒரு பைத்தியக்காரன் மாதிரி நடிக்க ஆரம்பித்தான்.
அதான் காண்டா மிருகமாச்சே. இவனையும் புரிஞ்சிக்காம குடும்பத்தையும் புரிஞ்சிக்காம சண்டையை போட்டு அவன் கொஞ்சம் பைத்தியம் மாதிரி நடிச்சிருக்கான். உடனே டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணிவிட்டு இதான் சாக்குன்னு வச்சுருந்தாங்க. அவன் அவங்க அம்மா கிட்ட போய் சொன்னான், எம்மா அவளுடைய வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னாங்க. அவளே டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணதுனால டைவர்ஸ் வாங்கின மறு நிமிஷமே அந்த பொண்ணை போய் ஊரில் போய் கல்யாணம் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டாங்க. அந்த பையன்தான் அப்படின்னாங்க. பரவாயில்ல நாச்சி, நல்ல பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்குன்னாங்க. கொஞ்ச நேரத்தில் வெளியில் அந்த பையன் என்ன உள்ளே வந்தான். அந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கல, எனக்கு தான் நல்ல வாழ்க்கை ரெண்டாம் தரமாக கடவுள் கொடுத்துருக்காரு. என் பொண் வைரம் வைரூரியம், அதுக்கும் மேலே மேலே என் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆமேன், அல்லேலூயா.